அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று பள்ளிகளுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை வந்து நம்ம வந்து நம்ம எமிஸில் வந்து அப்டேட் பண்ணியிருப்போம். அதோட டீட்டெயில்ஸில் பார்த்தீங்கன்னா சில அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. அதோடைய விவரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் எமிஸ் டிஎன் ஸ்கூல் டைப் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் லாக்அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லைன் மாதிரி வந்திருக்கும். அதை டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அப்ரூவல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்ரூவல்ஸ் கீழே பார்த்தீங்கன்னா டிஇ ஸ்கூல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். இதில் நீங்கள் பதிவு பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டியிருப்பாங்க. இதை வந்து நம்ம பிடிஎஃபாக கிளிக் பண்ணும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மேலே இப்படி வந்து காட்டும். இது கீழே டவுன் ஏரோ மார்க்கு இருந்துச்சு அப்படின்னா இதை கிளிக் பண்ணி நீங்கள் சேவ் ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் வந்து வச்சுருங்க. வைக்கும்போது உங்களுக்கு வந்து அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்திருக்கும். இதுக்கு கீழே வந்து டவுன் ஏரோ மார்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய லெட்டர்லேயே வச்சுட்டு போர்ட்ரேட்னு இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணி அப்படின்னா லேண்ட்ஸ்கேப் வரும். லேண்ட்ஸ்கேப்பாக மாற்றிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விடுபடாமல் எல்லா தகவலும் முழுமையாக காட்டும். சரிங்களா? இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்துடும். இதை கிளிக் பண்ணோன்னா சேவ்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய ஃபைல் மேனேஜரில் டவுன்லோடில் வந்து நீங்கள் இதை வந்து நீங்கள் இப்போ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டீட்டெயில்ஸை வந்து நம்ம வந்து இப்போ வந்து நம்ம அப்டேட் பண்ண வேண்டும். இப்போது இப்போ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பிசின்னு போட்டு சேவ் பண்ணிடுறேன். சேவ் பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சிம்பிள் போட்டு அப்லோட் ஃபைல்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணும் பொழுது சரிங்களா உங்களுக்கு இன்னொரு பேஜ் வந்து கீழே வந்து நமக்கு ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஓப்பன் ஆகும். இதில் சூஸ் the file அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணி உங்களுடைய அந்த ஃபைலில் கையெழுத்து போட்டு அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கீழே நமக்கு உங்களுடைய ஃபைல் மேனேஜரில் டவுன்லோடுங்கிற பகுதியில் இருக்கும். இந்த ஃபைலை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைல் வந்து லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் கரெக்டான ஃபைலை தான் அப்லோட் பண்ணிக்கிங்களாங்கிறத நீங்கள் வந்து என்ன பண்ணலாங்க, வியூ பார்க்கறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், வியூ வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். சரிங்களா? பார்த்துட்டு சரியான ஃபைலை அப்லோட் பண்ணிக்கிறோங்கிறத பார்த்துட்டு மறுபடியும் பேக் வந்துடலாம். மேலே ஏரோ மார்க் இருக்கும். கிளிக் பண்ணி ஏரோ மார்க்கில் வந்துட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். சரிங்களா? இவ்வாறு நம்ம பார்த்த ஃபைலை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா வியூ பார்க்கறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். வியூ வந்து நம்ம பார்த்துக்கலாம். அப்லோட் பண்ண ஃபைலை வந்து நம்ம வந்து வியூ வந்து நம்ம பார்க்கறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உட்கட்டமைப்பு வசதியில் ஏதாவது நம்ம சேஞ்சஸ் பண்ணுறதுனாலும் சேஞ்சஸ் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏதாவது தவறுதலாக போட்டிருந்தாவோ அல்லது வேற ஏதாவது புதுசாக நீங்கள் ஆட் பண்ணுறதுனாலும் அதுக்கான ஆப்ஷன் வந்து ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் இந்த இடத்துல வந்து நான் வந்து உங்களுக்கு சேஞ்சஸ் வந்து நான் வந்து பண்ணுறேன். இப்போ நான் வந்து எஸ்ன்னு இருக்கிற இடத்துல வந்து நோ அப்படிங்கிறத வந்து நான் டைப் பண்ணிவிட்டு நான் கீழே வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா நான் கடைசி எண்டில் சப்மிட் அப்படின்னு கொடுத்துட்டாலுமே எனக்கு வந்து அப்டேட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்து வந்துருச்சு. இது மாதிரி நீங்கள் ஏதாவது வந்து மாற்றங்கள் இருந்தாலும் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இந்த வழிமுறைகளை மேற்கொண்டு உங்களுக்கான இதை வந்து நீங்கள் மாற்றம் மாற்றம் செய்து பதிவிட்டுக் கொள்ளலாம். இந்த காணொலி மிக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.